உலகின் வேர்களை அழிக்கும் போர்கள் ஒரு தொற்று நோய். உலகின் வேர்களை அழிக்கும் போர்கள் ஒரு தொற்று நோய். பேய்தான் போர்களை பெற்ற தாய். உலகின் வேர்களை அழிக்கும் போர்கள் ஒரு தொற்று நோய். பேய்தான் போர்களை பெற்ற தாய். இன்று எல்லா நாட்டிலும் உண்டு எல்லையில் தொல்லை. இன்று எல்லா நாட்டிலும் உண்டு எல்லையில் தொல்லை. உலகில் எவனும் கேட்க மாட்டான் இயேசுவின் சொல்லை. இன்று எல்லா நாட்டிலும் உண்டு எல்லையின் தொல்லை. உலகில் எவனும் கேட்க மாட்டான் இயேசுவின் சொல்லை. ஆண்டு கணக்கில் கட்டிய கட்டிடங்களை ஒரு நொடியில் அழிப்பது வேதனை. ஆண்டு கணக்கில் கட்டிய கட்டிடங்களை ஒரு நொடியில் அழிப்பது வேதனை. அங்கேதான் தேவைப்படுகிறது இயேசுவின் போதனை. ஆண்டு கணக்கில் கட்டிய கட்டிடங்களை ஒரு நொடியில் அழிப்பது வேதனை. அங்கேதான் தேவைப்படுகிறது இயேசுவின் போதனை. போர்களின் சிப்பாய்களால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார். போர்களில் சிப்பாய்களால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார். போரில் பல்லாயிரம் பேர்களை கொன்றவர்கள்தான் வல்லவர்கள் என்று சொல்லப்படுகிறார். இயேசுவின் போதனை அலகையின் சோதனையை வெல்லும். இயேசுவின் போதனை அலகையின் சோதனையை வெல்லும். அது நம்மை பொறுமையாயிருந்து அருமையாய் வாழச் சொல்லும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் தன்மை. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் தன்மை அது நாம் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு செய்கிறது நன்மை. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் தன்மை அது நாம் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு செய்கிறது நன்மை. வாளை எடுத்தவன் வாளால் மடிவது உறுதி. வாளை எடுத்தவன் வாளால் மடிவது உறுதி. அவனை பழிவாங்கும் அவனால் கொல்லப்பட்டவனின் குருதி. கடவுள் அடுத்தவனுக்கு கொடுத்ததை பறிப்பது பாவம். கடவுள் அடுத்தவருக்கு கொடுத்ததை பறிப்பது பாவம். அடுத்தவன் முதலை நாம் பறித்தால் நம்மீது கடவுளுக்கும் வரும் கோபம். இப்போது இஸ்ரேலரையும் ஈரானியரையும் கொன்று குவிக்கிறது கொண்டு. இப்போது இஸ்ரேலரையும் ஈரானியரையும் கொன்று குவிக்கிறது கொண்டு. இப்போது அவர்கள் இருவருமே குண்டுக்குத்தான் செய்கிறார்கள் தொண்டு. இவர்களின் அக்கப்போரால் இரு நாடுகளும் அழியும். இவர்களின் அக்கப்போரால் இரு நாடுகளும் அழியும். இரு நாடுகளும் அழிந்த பின் தான் இவர்களின் ஆணவ நோயும் ஒழியும். இவர்களின் அக்கப்போரால் இரு நாடுகளும் அழியும். இரு நாடுகளும் அழிந்த பின்தான் இவர்களின் ஆணவ நோயும் ஒழியும். உலகில் போர்களை ஒழிக்க இன்று யாரிடமும் அன்பு என்ற ஆயுதம் இல்லை.
உலகில் போர்களை ஒழிக்க இன்று யாரிடமும் அன்பு என்ற ஆயுதம் இல்லை. அதனால்தான் உலகில் மக்களுக்கு ஆயிரம் தொல்லை. ராஜா போல வாழ்ந்த காஜா மக்கள் இன்று நடுத்தருவில் நின்று அழுகிறார். ராஜா போல வாழ்ந்த காஜா மக்கள் இன்று நடுத்தருவில் நின்று அழுகிறார். தன்னிடம் இல்லாத கொடுமையைச் சொல்லி அல்லாவை நோக்கி தொழுகிறார். உறக்கமின்றி தவிக்கும் இவர்களுக்கு இரக்கங்காட்டப் போவது யாரு? உறக்கமின்றி தவிக்கும் இவர்களுக்கு இரக்கங்காட்டப் போவது யாரு? இத்தனை மக்களுக்கு நீ யார் போடுவார் சோறு? இதற்கெல்லாம் காரணம் ஹமாஸ் செய்த தமாசான வேலை. இதற்கெல்லாம் காரணம் ஹமாஸ் செய்த தமாசான வேலை. காசா மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றிவிட்டது ஹமாஸின் மூளை. இதற்கெல்லாம் காரணம் ஹமாஸ் செய்த தமாசான வேலை. காசா மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றிவிட்டது ஹமாஸின் மூளை.